வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி கும்பராசி. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. குரு பகவான் வருகின்ற சித்திரை பதினெட்டு புதன்கிழமை மாலை ஐந்து ஒன்று மணிக்கு, அதாவது ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அவர் பதிமூன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அங்கிருப்பார். குரு பகவான் முழு சுபர் ஆவார். அவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்களுக்கு நற்பலன்களை தருவார். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். அந்த வகையில் அவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய பாவங்களை பார்வையிடுவார். அந்த பாவங்கள் சுபீட்சமடைந்து நற்பலன்களை தருவார்கள். கும்பராசி அன்பர்களே, ராசி பலன்களுக்குள் செல்வதற்கு முன்னாடி உங்கள் குணாதிசயங்கள் பற்றி பார்க்கலாம். கடின உழைப்புடையவர்கள், கஷ்டப்பட்டு பிரயாணம் செய்பவர்கள், ஆசிரியர், பேராசிரியர், எழுத்தாளர்களாக சிறப்படைவார்கள். அறிவாளிகள், வித்தியாசமான தன்மையினால் பலரை ஈர்ப்பவர்கள். இவரை மற்றவர்கள் எளிதாக தவறாக புரிந்து கொள்வார்கள். கோபமுடையவர்கள், மற்றவரை எதிர்ப்பதில் வல்லவர், நம்பினால் யாரையும் காப்பாற்றுவார்கள். தூய இதயம் உள்ளவர்கள், இறை நம்பிக்கை உடையவர்கள், தாராள குணம், இரக்கம், சிறந்த நினைவாற்றல் உள்ளவர்கள். கணுக்கால், கெண்டைக்கால், முழங்கால் பகுதிகளில் பாதிப்புக்கு உள்ளாவார்கள். நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள். படிப்பில் அதிகம் நாட்டம் இருக்காது. பொய் பேசுவதில் சமர்த்தர்கள். பொருளாதார நெருக்கடியை சந்திப்பவர்கள். பார்ப்பதற்கு லட்சணமாகவும் சற்று குண்டாகவும் இருப்பார்கள். நேசமான சுபாவத்தினால் அதிகமான நண்பர்களை உடையவர்கள். சதயம், உற்சாகமான பேச்சும் அன்பும் நிறைந்தவர்கள். எதிரிகளுடன் தயங்காமல் போராடி வெற்றி பெறுவார்கள். எதிலும் வேகமும் துடிப்பும் உள்ளவர்கள். சக்திக்கு அப்பாற்பட்ட காரியங்களில் ஈடுபடுவார்கள். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் எப்போதும் கலகலப்பாக இருப்பார்கள். ஆபத்தில் கை கொடுத்து உதவுவார்கள். கருணை உள்ளம் படைத்தவர்கள். விருப்பு வெறுப்பின்றி பழகும் சுவாபத்தினால் அதிக நண்பரை உடையவர்கள். பெண்களுக்கு அடங்கி வாழும் தன்மை உடையவர்கள்.
கும்பராசி அன்பர்களே, குரு பகவான் உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் சென்று அமர்கிறார். அவர் அங்கிருந்து ஐந்தாம் பார்வையாக ராசிக்கு எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான அயன சயன ஸ்தானத்தையும் பார்க்கவிருக்கிறார். அவருடைய பார்வையால் நல்ல திருப்பங்களை அடையவிருக்கிறீர்கள். இந்த குரு பெயர்ச்சியால் செய்தொழிலில் சிறிது பின்னடைவு ஏற்பட்டாலும் மன உறுதியிடம் செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். உங்களின் குறிக்கோள்கள் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். பணவரவு சரளமாக இருந்தாலும் புதிய முதலீடுகள் செய்வது கடினம். கூட்டாளிகள் பக்கபலமாக இருப்பார்கள். குடும்பத்தினர் ஓரளவு உதவுவார்கள். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். பெரிய முடிவுகள் எடுக்கும்போது நன்கு சிந்தித்து தங்கள் நலம் விரும்பிகளுடன் கலந்து பேசி முடிவெடுப்பது நன்மை பயக்கும். அமைதியாகவும் நிம்மதியாகவும் இறைவனை வணங்கி வாருங்கள். வேலை செய்பவர்கள் முன்கூட்டியே யோசித்து வேலைகளை செம்மையாக முடித்து விடுவீர்கள். உங்கள் கம்யூனிகேஷன் ஸ்கில் மற்றவர்களை வியக்க வைக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். சமுதாயத்தில் சேவை செய்து நற்பெயர் எடுப்பீர்கள். இல்லத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். நிறைவான வருமானத்தை பெறுவீர்கள். ஆன்மீகம் போன்றவற்றில் ஈடுபடுவீர்கள். குலதெய்வ வழிபாடு செய்வீர்கள். ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகளில் வருமானம் வரும். அரசு அதிகாரிகளுடனான உங்கள் தொடர்பு நல்ல திருப்பங்களை கொண்டு வந்து சேர்க்கும். மனக்கவலைகள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அனைத்து வேலைகளையும் சிறப்பாக முடித்து நல்ல பெயர் எடுப்பீர்கள். மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். புதிய பயிற்சிகள் மேற்கொள்வீர்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் லாபகரமான பயிற்சியாக அமையாது. விற்பனை சூடுபிடிக்கும். வாடிக்கையாளர்கள் கவரும் விதத்தில் செயல்படுவீர்கள். அரசியல்வாதிகள் சுலபமாக வெற்றி பெறுவார்கள். சிலருக்கு பதவி கிடைக்கும். தலைமையின் ஆதரவை பெறுவீர்கள். புதிய பயணங்கள் மேற்கொள்வீர்கள். கலைத்துறையினருக்கு பணவரவு திருப்திகரமாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் அமையும். கணவன் மனைவியிடையான அன்பும் பாசமும் அதிகரிக்கும். மாணவர்கள் உழைத்து அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள். இந்த குரு பெயர்ச்சியால் நீங்கள் செய்த வேலைகளில் நற்பெயர் கிடைக்கும். உங்கள் மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். வியாபாரிகள் லாபம் ஈட்ட அதிக முயற்சிகள் செய்வார்கள். விவசாயம் நல்ல முறையில் நடந்து லாபம் அடைவீர்கள். பிள்ளைகளின் கல்வியில் ஆர்வம் காட்டுவீர்கள். சதயம் நட்சத்திரம். இந்த எல்லா காரியங்களிலும் கவனம் தேவை. பெரியவர்களிடம் நற்பெயர் எடுப்பீர்கள். மனம் தெளிவாக இருக்கும். நண்பர்கள் உதவுவார்கள். நல்ல செய்திகள் வந்து சேரும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். சுப காரியங்கள் நடக்கும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சி தரும். பிள்ளைகள் உங்கள் சொல்லை தட்டமாட்டார்கள். வாகனத்தை மாற்றும் எண்ணம் மேலோங்கும். பண வரத்து எதிர்பார்த்ததாக இருக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இந்த வருடம் குருபகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் வாங்கி கொடுத்து குரு பிரீத்தி செய்து கொள்ளுங்கள். விநாயகர் பெருமானை தொடர்ந்து வணங்கி வாருங்கள். நற்பலன்கள் மேலோங்கும்.